வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக நாம் எடுத்துக்கலாம் என்ன தலைப்பு? வாழ்க்கை மலர்லேருந்து ஆசையும் ஞானமும். ஆசையும் ஞானமும் இரண்டு இரண்டு துருவங்கள். அப்போ இந்த ரெண்டு துருவத்தை இணைக்கிறது யார் அப்படின்னா, நடுவில் இருக்கக்கூடிய பாலமாக இருப்பது தவம். அப்போ அந்த தவம் செய்யும் பொழுது ஆசையை சீரமைச்சுக்கிறோம். சுவாமிஜிட்ட வந்தப்போ தான் தெரியுது, ஆசை என்பது தேவை, தேவைக்கு அதிகமானால்தான் பேராசையாக இருக்கும்பொழுது தான் அது துன்பத்திற்கு காரணம். சுவாமிஜி அழகாக சொல்லுவார், உடலை உயிர் ஓடிட்டு இருக்கிறவரெலாம் ஆசை வந்துட்டு தான் இருக்கும்ன்றார். ஏன் அப்படின்னா, உயிர் ஆற்றல் சுழற்சியின் காரணமாக வெளியேறும் அந்த ஆற்றல் என்ன பண்ணுதுங்க, தேவையோ தேவையில்லையோ மனவளக்கலைக்கு வருவதற்கு முன், தவத்திற்கு முன் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருது. அப்போ மனவளக்கலைக்கு வந்துடும், இல்லை தவம் செய்கிறோம், எல்லாமே ஏதோ வந்து மனவளக்கலை இன்றைக்கி நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் பண்ணியிருக்காங்களே, ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனுடன் ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம் ஆசை விட விட ஆனந்தமே. ஏன் சொன்னாங்க? அழகாக சுவாமிஜி அவர் சொல்லுவார், ஆசைன்னு எடுத்துக்கங்க, நீங்கள் நினைக்கிறீங்க நிறைய ஆசை, அதெல்லாம் லிஸ்ட் எடுங்கன்றார். அப்போ லிஸ்ட் எடுத்தால் பார்த்துங்க அப்படின்னா ஒரு 10-15 ஆசை தான் இருக்கும். அப்போ இந்த ஆசை தான் உங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள தூரம், இடைவெளி. அப்போ எப்படி நம்ம அதை நிறுத்த முடியும்? ஏன்னா ஞானத்திற்கு அது தடையாக இருப்பது. பிறவி எடுத்ததே ஞான நிலை அடைவதற்காகத்தான். அப்போ அந்த ஞான நிலையை நான் அடையணும் அப்படின்னா, நான் என்ன பண்ணுங்க, ஆசையை நான் பேராசையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. நான் சொல்ல, அருள் தந்தை அவர்கள் உண்மை அதுதான். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை வேணான்னாங்க. ஆனால் சுவாமிஜி ஒரு பாடல் அழகாக சொல்றார் பாருங்க, மண் மீது பெண் துணையால் பொன் கொன்றே வாழ்கின்றோம், மாற்றுவதேன் மூவாசை மதிக்கொண்டே செயல் புரிவோம். அப்போ அந்த ஆசையை அடக்கும் போது தான், இப்போ ஒரு பால் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு தான் காற்று கொடுக்க முடியும். அதுக்கு மேலே காற்று கொடுத்தா என்ன ஆகும், வெடிச்சிடும். அப்போ ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது அது என்ன பண்ணுதுங்க, நம்ம துன்பத்திற்கு தான் அது ஆளாகுது. அதுபோல் தான் மனிதனுக்குள் ஆசையை போட்டு அடக்க அடக்க அருகுணங்களாக அது என்ன பண்ணுதுங்க, மாறுகிறது.
அப்போ ஆசையை அடக்கும்போது பேராசை தான் சொல்கிறாங்க, ஆசையே கிடையாது. அருள் தந்தை அவர்கள் கண்டுபிடிச்சதே அருகுணங்களாக இருப்பது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். அப்போ அந்த ஆசையின் மறு மலர்ச்சியே தான் அந்த அருகுணங்கள். அப்போ ஆசை தடைப்படும் போது என்ன ஆகுதுங்க? அந்த தடையை தீர்த்துக்கிறதுக்காக வருவது தான் சினம். அப்போ ஆசையுள்ள பொருட்களை தனக்கு வேண்டும் என்று பிறர் கவராமலும் பாதுகாத்து கொள்வது செயலே கடும்பற்று, லோபம். அப்போ ஆசையின் பார் பிறர் பாலை நாடி எழுந்தால் அதுவே மோகம். அப்போ அதுவே ஆசையானது பொருள், செல்வாக்கு, புகழ், இதில் மீதி நம்ம அதில் மக்கள் அதில் நம்ம ஐக்கியமாகும் பொழுது அதுக்கு வருவது தான் உயர்வானது தான் அல்லது தாழ்வானது தான் கருதும் போது வேதமாக மாறுவது மதம். அப்போ சினத்தை முடிக்க வலுவையும் வாய்ப்பையும் நாடி நிற்கும் ஆசைதான் வஞ்சம். எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காரு அருள் தந்தை அவர்கள். அப்போ ஆசையின் இயல்பறிந்து அதை நலமே விளைவிக்கக்கூடிய வகையில் பண்படுத்தி ஒழுங்குபடுத்தி விட்டால் அதுவே ஞானமாக மலரும். அப்போ ஆசையை நான் சரிப்படுத்திக்கிட்டாதான், சீர்படுத்திக்கிட்டாதான். ஏன்னா ஒரு கடல் கொந்தளிக்குதுன்னா அதில் எதுவுமே செய்ய முடியாது. அதான் அதே ஒரு கடல் அமைதியாக இருக்கும்போது எத்தனை பேருக்கு வாழ்வு தருது, இந்த உலகத்தை காப்பாற்றுது, எவ்வளோ செய்யுது. அப்போ தன்னோட வேலையை கரெக்டாக செய்யுது. அப்போ மன அலை சுழல் நம்ம அமைதியாக இருக்கும்போது தான் தேவையா தேவையில்லையா. அப்போ தேவை மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் என்னோடய ஆசை நிறைவேறணும் அப்படின்னா அது மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்காது. சாமிஜி சொல்கிறது ஒரே ஒரு வேலை தான், ஒரே ஒரு ஒழுக்கம்தான். ஒழுக்கம் என்பது என்ன? தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ ஊறு விளைவிக்குமானால் அதுவே ஒழுக்கக்கேடான செயல். அந்த நிலை வராமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னா அந்த தடை என்பதை நாம் தடையாக இருக்காமல் தடை கற்களை படிக்கற்களாக நாம் தவம் செய்ய செய்ய தேவையா தேவையில்லையா நம்மளோட மனம் சொல்லும். அப்போ அந்த மனதின் தன்மையை அறிவின் தன்மையாக மாற்றி அறிவின் வழி வாழ்க்கை செல்ல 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 நாம் என்ன பண்ணுறோங்க, ஞான மார்க்கத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். மனம் சொல்லும் தேவையில்லை அப்படின்னு, அதை எடுத்துட்டோம் முடிவுனா நம்மை விட பாக்கியசாலி வேறு எதுவுமே இல்லை. குடும்பத்தில் இருந்து கொண்டே அந்த ஞான நிலையை அடைவதற்கு தான் மனவளக்கலையில் நமக்கு தற்சோதனையாக இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆசை சீரமைத்தல் அப்படின்ற தலைப்பில் நம்மளுக்கு சுவாமிஜி அழகாக யூடியூப்பில் ஸ்கை யோகாவில் போடுறாங்க. அழகாக அவரே பேசியிருக்கார். நம்மளுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை என்னென்னா, குருவே நமக்கு வழி நடத்தி இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தோம் அப்படின்னா அந்த ஞான நிலையை அடைவதற்கு தவம் செய்வோம் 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 என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கும் இதுக்கான சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளவர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.